படம் போட்டுட்டுனா
He loves an entrance. Stay back, you!
இப்படி இருக்குண்டு. ஏன்னா அஜித் விஜய் படம் தானே ஓட போகுது, பார்க்க போகிறது பொம்மை படம். இங்கே படம் பார்க்க வந்தாச்சு. இப்போ விசில் அடிக்கிறேன் அப்பா. ஓகே, ம் சந்தோஷம் தானே. ஒரு பிள்ளைக்காக நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அந்த பிள்ளைகளோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
டேஸ்ட் பாப்பா.
இப்போ மெயினாக நம்ம ரெண்டு பேருக்குமே விஷ பிடிச்சது தான் இது.
நீங்கள் நானும் போன நோண்டி கொண்டிருப்பேன்.
அடிக்கிறீங்க, விசில் அடிக்கிறீங்க, வர்றான் பாடுறா ஹீரோ அப்படின்ட்டு.
எனக்கு நான்
படம் பார்த்துட்டு இப்போ ரிவ்யூ கொடுக்கணும். முழு சட்டை மாறன் கொடுப்பார்.
அதான்
உங்களை நம்பித்தான் நான் இந்த படம் பார்க்க வாரேன், சரியா? தமிழ் படங்களுக்கு மாதிரிக்கே அந்த இன்டர்வல் அப்படிலாம் இல்லைன்னு கண்டினியூவாக அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும்.
ஒன்றும் இல்லை. படமே ஒன்றரை மணி தான்.
தந்துருங்க. அப்பா காஃபியை ஒன்று குடிச்சிட்டு தான் புள்ளியோட படம் பார்ப்பேன். ஐயா அங்கே உள்ளுக்குள்ளே வச்சு சாப்பிடுங்க என்ன. ஓகே, போங்க போங்க போங்க. எங்களோட சீட்டு இது சரிங்க. இதான் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப அந்த மாதிரிக்கு இருக்குது. படம் ரக்கட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். என்ன ரக்கட் லியாண்ட சந்தோஷமான துள்ளலை பாருங்க, எப்படி ரசித்து பார்க்குறாண்டு. அவங்களோட ஆக்களை திரையில காட்டுறோம் பாருங்க. படம் முடிஞ்சது. அந்த மாதிரி சில்லறையை சிதற விட்டாச்சு. படம் பார்த்து வெளியில் வந்தாச்சு. இனி எப்படியோ வீட்டை வெளி அப்படியே சில்லறையை சிதற விட்டு நாங்கள் உள்ள. சொல்ல மறந்துட்டேனே. உண்மையாலுமே படம் நல்லா தான் இருந்தது. பொம்மை படம் தான். அந்த கடைசி ஒரு 20 நிமிஷம் பார்த்தனீங்கடா அந்த கேஜிஎஃப் மாதிரிக்கே ஒரு ஃபீல். குட்டி என்ன ஆர்டர் பண்ண போறீங்க? அப்பாவுக்கு ஒரு கப்பச்சினா. ஓகே, அப்பாவுக்கு வேற ஒன்று மாட்டான். என்ன அப்பாவுக்கு ஒரு கப்பச்சினா? மீரா நீங்கள்? ரியா குட்டி எனக்கு முதல்ல கொஃபியை தந்துருங்க. அப்பா கொஃபியை ஒன்று குடிச்சிட்டு தான் புள்ளியோட படம் பார்ப்பேன். ஐயா படம் போடுறதுக்கு நேரம் கிடக்கு. நான் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம். அப்போ அதனால ஒரு லைட்டாக ஒன்று வயிற்றுக்கு முதல்ல போடுவோம். எதென்றாலும் வயிற்று முதல்ல கவனிக்க தானே வேண்டும். ஓகே, இப்போ நாங்கள் படத்துக்கு போகிறோம் இல்லை உள்ள, சரியா? அப்போ பேட் காயை பார்க்க போகிறீங்க. பேட் காய் சொல்லுங்கள், பேட் காயை பார்க்க போகிறீங்க. அப்பாவும் ஒரு ராக்கெட் பாய் தான் தெரியுமா? ஒரு காலத்தில் தெரியுமா? வெளியில் சொல்லிடாதீங்க ராக்கெட் பாயிண்டு. மீரா, நான் ராக்கெட் பாய் தானே ஒரு காலத்தில்.
ஆ அப்பா ரக்கட் பாய்.
ம் இன்றைய ஹாலிடே வந்து நான் படத்தோட போகுது அமீரா.
இல்லை, அவ்வளோ அன்றைக்கே வந்தது.
அப்போ படம் பார்த்துட்டு அப்படியே வீட்டை மூணிதான். லியா குட்டி, அப்போ இன்றைக்கு வந்து எங்கேயும் சுத்த வேண்டாம், படம் பார்த்துட்டு இன்றைய ஹாலிடே பிளான் இதுதான்.
வேறு என்ன?
ஓகே, இப்போ இன்றைக்கு ரகட் பாயின்னு தான் பார்க்க வருது. இங்கே அது வந்து
Rockabye, rockabye,
அது ரகட் பாய், அது அப்பா. ஓகே, நீங்க பார்க்க போறது என்னது? Bad guy. Bad guy part 2 என்ன இது?
rockabye, rockabye.
Bad guy part 2
அப்ப பார்ட் 1 பார்க்கலையே இல்லையா?
நான் பார்க்கல.
ஓகே, அப்ப இப்ப எப்படி நாங்க இதை பார்த்து ரசிக்கிறது?
நான் நினைக்கிறேன் இந்த பார்ட் 1 வரைக்கும் இல்லையா அப்புறம்
அஜித் விஜய் வரும்போது என்ன பூ என்ன தேட்டரை கிழிச்சு கத்துறதா இல்ல ஆலியா? ஐயா, இப்போ உங்களோட ஆக்கள்லாம் வர போறாங்க ஸ்க்ரீன்ல. இப்ப உங்களோட சேர்ந்து அப்பாவும் சேர்ந்து விசில் அடிச்சு கை தட்டணுமா? நீங்க என்ஜாய் பண்ணுவீங்களா? காலை கொடுமான்னு இதை நானும் வந்து பார்க்கணும் வந்து.
அம்மா
இப்போ என்னன்னு பார்த்தனீங்கன்னா, இது சின்னாக்கள் படம் தான் சரியா? ஒரு பேரண்ட்ஸாக நாங்களும் வந்திருக்கிறோம் என்ஜாய் பண்ணுறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து ஐயோ இந்த படம் வந்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் இது பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் தான் கூட்டிக் கொண்டு வரணும். மற்றது இதை டிவிலேயே பார்த்துடலாம். ஆனால் அவைகளுக்கு ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு நாங்கள் தான் ஒரு பேரண்ட்ஸாக வந்து நாங்கள் தான் கூட்டிகிட்டு வந்து அவைகளை வந்து சந்தோஷப்படுத்தணும். இதுக்கு முதல்ல வந்து பார்த்துருக்குறா. பட் அந்த ஏஜ் க்ரோன் அப் ஆக ஆக அவங்களுக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரும் தானே. அப்போ இந்த முறை ஹாலிடேயில் வந்து அவள் சூஸ் பண்ண படம் வந்து பேட் காய் தான். பார்ட் 1 வந்திருக்கு, பட் நாங்கள் அதை பார்க்கல. அது பார்ட் 2. அவளோட சந்தோஷத்துக்காக நாங்களும் வந்திருக்கோம், பார்ப்போம்.
என்னம்மா?
ஓகே
ஏன் எனக்கு காண மாவு கொடுக்கும் எனக்கு
குடிக்க மாட்டேன். அப்பா சுகரே போடலையே.
செல்லக்குட்டி இந்த இதுல எல்லாம் சாப்பாடு ஒட்டி கொண்டிருக்க தட்டுங்க, வடிவை தட்டி விடுங்க மீரா, அங்கே முடியல படுது. இல்லையா குட்டி, உங்களை நம்பித்தான் நான் இந்த படம் பார்க்க வாரேன் சரியா? பிறகு அங்கே போய் நித்திர கொண்டுறது இல்லை. பிறகு நானும் அம்மாவும் குத்தி கொண்டு அதை பார்க்கறது. ஞாபகம் இருக்கா பாபி பார்க்க போய் என்ன நடந்ததுண்டு?
அதான் சொன்னேன் நான் காலைல.
இல்லையா தான் பார்க்கணும். பிறகு நாங்கள் பிள்ளைகிட்ட சப்போர்ட்டுக்கு தான் பாரோம். ஓகே, அது உங்களோட ரசிகர், உங்களோட என்னது என்னன்னு சொல்றது அது இவையல் அது உங்களோட கட்டக்கிரியான மூவி தானே.
என்னது உங்க கேட்டகரி?
என்னம்மா? ஆ செல்லம் செல்லக்குட்டி ஓகே. இப்போ தியேட்டருக்குள்ள என்ன வாங்கி கொண்டு போக போறீங்க? பாப்கார்ன் மட்டும்தானா? ஓகே.
இந்த ஃபினிஷ் பண்ணுங்க.
ஆனா இங்க என்ன இப்ப தமிழ் படங்களுக்கு மாதிரிக்கே அந்த இன்டர்வல் அப்படிலாம் இல்லைன்னு கண்டினியூவா அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும்.
ஒன்றும் இல்லை. படமே 1.5 மணி தான்.
ஆ
தமிழ் படம் பண்ண 2.5 மணிக்கு கிளம்பும்.
1.5 மணி நேரம். இப்போ எங்களுக்கு இப்போ விச பரிச்சே இருக்கு உள்ளுக்குள்ள.
ஆ
இப்போ நானும் லியா உள்ள நாங்கள் மூணு பேரும் போகிறோம் இல்லை மீரா?
ஆ ம் நீங்கள்?
லியா என்ஜாய் பண்ணி பாப்பா. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குமே விஷ பரிச்சை தான் இது.
நானும் போன நோண்டி கொண்டிருப்பேன்.
அடிக்கிறீங்க, விசில் அடிக்கிறீங்க, வர்றான் பாடுறா ஹீரோ அப்படின்ட்டு.
எனக்கு நான் போனை நோண்டி கொண்டிருப்பேன். நீங்கள் அங்கால பார்த்துருக்கிறேன்.
ஏதோ ஒரு படத்துக்கு போய் நான் நித்திரியா போடுறேன். என்ன
என்ன படம்? பாபி தான்.
பாபி இல்லை, அதுக்கு பிறகு விட்டு பார்க்க போட்டாங்க.
அங்க எயின்ட்டில்
ஏன் இல்லை, க்ரோஸ்பியில் போய் பார்த்தாங்க.
ஆமா, மினி கிராஃப்டா? Mini craft.
ஐயா மினிகிராஃப்ட் என்ன படம் பார்த்துட்டு இப்போ ரிவ்யூ கொடுக்கணும்.
ஆ
முழு சட்டை மாறன் கொடுப்பார்.
அதான் படம் பார்த்ததே ரிவ்யூ. ஏன் கொடுப்பேன் ரிவ்யூ? ஏன்னா அவதான் அவட படம் தானே.
அது என்னம்மா, நாங்கள் என்ஜாய்க்கு தான் பார்க்க போகிறோம். என்னம்மா உள்ள பாப்பா என்ன சொல்ல குட்டி
எனக்கு பிடிச்சிட்டாங்க.
பிச்சு தரட்டாப்பா? ம், அப்பா தீர்த்து சாப்பிடுங்க. ஓகே, ம், முடி எடுத்து விடுங்க, முடி சைடு எடுத்து. ம், அப்பா தீர்த்துறேன், அப்பா தீர்த்துறேன், வாங்க. தீர்த்துங்க, சாப்பிடுங்க. முடி வந்து எப்பயுமே வந்து சாப்பிடும்போது பின்னுக்கு எடுத்து விடணும். ம். ஆ அஜு, okay okay okay, that's fine, that's fine. டேஸ்டியா? Okay, வாங்க நண்பர்களே, இப்போ நாங்கள் தேட்டருக்குள்ளே போக போகிறோம். சரியா? புள்ள கவனம். வாங்க வாங்க வாங்க.
அம்மா அம்மா கை அம்மா கை பிடிங்க.
நாங்கள் இப்போ உள்ள போய் கொண்டிருக்கிறோம். இல்லையா இல்லையா வாரா ஹப்பியா? இல்லையா குட்டி? என்ன சொல்ல வேண்டிய? ஓகே, வாங்க வாங்க. ம், இதுதான் தியேட்டர், இதுதான் தியேட்டர் வெளிப்புறம். சரியா? நாங்கள் டிக்கெட் எடுக்க போகிறோம். சரியா மீரா? அந்த அதுலேயே எடுத்தீங்கன்னா பாப்கார்னும் அதுலேயே வேண்டிடலாம். ம், அதுலேயே எடுத்துட்டீங்கன்னா பாப்கார்ன்.
ஆ அப்ப எங்களுக்கு இதே தான் சைல்டு லைன் தான்.
இதில் எந்த அந்த இந்த படம் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த இதில் இருக்கிற தி பேட் காய். வாங்க, அதில் போய் டிக்கெட் எடுப்போம். எத்தனை ஏரியா எடுத்து வச்சுட்டு பிறகு மீரா முதல்ல டிக்கெட்டை எடுங்க.
ஆ
லியா குட்டி, இங்கே பாப்கார்ன் போய் வேண்டிருங்கண்ணே. லியா குட்டி, டேய் டேய் டேய்,
போட்டுக்கோ. அப்ப இதை கொண்டு வாங்க. அம்மா எங்க அப்பா பாருங்க.
பாப்கார்ன் பே வேண்டிருங்கண்ணே. பாப்கார்ன் வேண்டி அப்போ தான் உள்ளுக்குள்ளே வச்சு சாப்பிடலாம். சின்ன ஆளுக்கு நல்லா ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த தேட்டரில் தான் தமிழ் ஆக்டர்ஸ்ன்ற நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகும். நிறைய தமிழாக்கள் இங்கே தான் வந்து பார்ப்பினோம். பார்க்குறதுக்கு நல்ல இதாக இருக்கும். நிறைய ஸ்க்ரீன், கிட்டத்தட்ட 11 ஸ்க்ரீன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆக கீழே வேண்டாம்,
The blue and green is 7 8 எடுப்போமா?
middle.
இந்த 7 and 8.
7 யா, அது வந்து என்ன டொப்லையா? 7 8 யா, 7 8 9.
7 8.
லியா லியா அம்மாவோட லியா வந்து பார்த்தனீங்கன்னா இது வரைக்கும் தியேட்டரில் தமிழ் படம் பார்க்கல. ஏனெண்டா அவளுக்கு வந்து வயது வந்து இப்போ 5 தானே, அப்போ அதனால அவள் வந்து உள்ளுக்குள்ளே விட மாட்டாங்க. நான் ஒவ்வொரு முறையும் படம் ரிலீஸ் பண்ணும்போது கூட்டிக் கொண்டு வருவேன், ஆனால் விட மாட்டாங்க. கண்டிப்பாக பெரிய என்னமோ கூட்டம் இதுக்கு அலமோதுற மாதிரிக்கே சீட்டும் வந்து புக்கிங் ஃபுல்லுன்ற மாதிரி தான் காட்டுறாரு. பட் எல்லாம் ஒரு டுபாக்கூர் வேலை தான். அங்கே போய் பார்த்தா 4 பேர் தான் குந்தி கொண்டு இருப்பேன் நம்ம. ஏன்னா இங்கே இப்படி தான் சொல்லி அங்கே உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா 4 பேர் தான் குந்தி கொண்டு இருப்பினோம்.
ஆ ஆ அதான் இங்க ஃபுல் மாதிரி காட்டுறோம்.
காட்டுறது இதெல்லாம் ஒரு டெக்னிக், பிஸ்னஸ் டெக்னிக்.
என்னம்மா வேணாம்.
எங்க இதுதான் வேண்டி இருக்கீங்களா? லியா குட்டி, லியா குட்டி, உங்க பாப்கார்ன் பார்ப்போம்.
எஸ்,
எங்க காட்டுங்க அப்பா பிடிச்சி.
போட்டோ கொடுக்க பாப்கார்ன் போட்டோ
உங்களோட பாப்கார்ன் இருக்கா நான் பார்க்குறேன். டேய் என்னடா செய்கிற? லியா குட்டி, லியா குட்டி, பாப்கார்ன் வந்து அங்கே உள்ளுக்குள்ளே போய் சாப்பிடுங்க என்ன?
சொன்னாங்க.
ஓகே லியா குட்டி, இந்த இதான் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம்.
3 பேருக்கு.
இது தியேட்டர் இல்லை.
ஓகே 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 ஓகே, அம்மா இருக்கு, அம்மா இருக்கு, அம்மா இருக்கு.
ஆ சரி சரி, that's ஓகே. இது உள்ளுக்குள்ள இன்னும் நாங்கள் ஸ்க்ரீன் 4க்கு தான் போக போகிறோம். பார்த்த பிரம்மாண்டம் மாதிரிக்கு இருக்குது. படம் ரக்கட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். என்ன இன்னும் டைம் கிடக்கு.
ம் நான் வருவோம். என்ன
அப்போ இந்த ஹோலில் இருக்கிறோம். வாடி தங்கம், இந்த இங்கே இருக்கு.
எங்க
இந்த
அம்மா கீழே கொட்டாதீங்க.
ஸ்க்ரீன் 4
கேட்கணுமா?
இல்லை, எங்களோட ஸ்க்ரீன் ரெடியா. நாங்கள் நம்ம 4க்கு போகிறோம். ஸ்க்ரீனை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அஜித் விஜய் படம் தானே ஓட போகுது, பார்க்க போகிறது பொம்மை படம். போங்க போங்க போங்க. இதுதான் ஸ்க்ரீன் 4 பாருங்க, சினி வேர்ல்டுண்ட.
7 8. ஓ, அதால தான் போகிறது.
எங்கட சீட்டு இது பாருங்க.
7 8 இல்லை.
பெரிய ஸ்க்ரீன் சொல்ல முடியாது, நான் நினைக்கிறேன் ஒரு டோட்டலாகவே ஒரு 100 seat தான் இருக்கும் போல இருக்கு.
E E E
நாங்கள் தான் முதலாக்கள் போல இருக்கு. என்ன
இது அம்மா, இது அம்மா, இது பஞ்சாயத்து.
பஞ்சுவாலிட்டின்றா அப்படி ஒரு பஞ்சுவாலிட்டி.
7 8
ஏதோ நாங்கள் தான் ரசிகர் கூட்டம். ஆனால் நல்லா இருக்கு. என்ன
6 7 8. அம்மா இங்கே இருங்க, அங்கே இருக்க போறீங்களா?
6 7 8 எதுடா அவங்களோட சீட்டு?
அவள் அங்கே இருக்க போறலாமே தெரிஞ்சிருந்தானே.
எங்க அம்மாச்சி நம்மட சீட்டு?
அப்ப என்ன அங்கே போறீங்க? இதானே இ
ஓகே ஓகே, நீங்கள் பாருங்க. எங்க லியா குட்டி நம்மட சீட்டில் தான் இருக்கணும்.
இதான் நீ தானே ஆமா 6 7 8.
ஸ்க்ரீன் ஓடும்போது ஒன்று எடுப்போம் என்ன. மொத்தத்தில் இப்போ 3 பேர் தான் இருக்கணும். ஆனால் அங்கே டிக்கெட் புக் பண்ணும்போது என்ன சொன்னானுங்க, ஏதோ ஃபுல்லாக இருக்குது, இங்கே சட்டையை கிழிச்சிக்கிட்டு ரசிகர்கள் நிற்கிற மாதிரி காட்டினானுங்க. என்ன சரி, ஓகே.
அப்பா
இங்கே படம் பார்க்க வந்தாச்சு. இப்போ படம் பார்த்துட்டு நம்மளோட நேயர்களுக்கு நீங்கள் தான் படத்தை பற்றி சொல்லணும், சரியா? எப்படி இருந்துச்சுன்ட்டு எப்படி சொல்லுவீங்க?
சூப்பர்.
சூப்பர்னு சொல்லலாம், பேக்காக ஸ்டோரி சொல்லணும்,
லியாவுக்கு எது பார்த்தாலுமே அவளோட படம் பார்த்தா சூப்பர் தான்.
சரியா? இப்போ உங்களோட படம்னா உடனே சூப்பர் என்ன. இப்போ விசில் அடிக்கிறேன் அப்பா, ஓகே. ம் என்னப்பா அவங்கள வரும்போது சில்லறை சிதற விட்டுறதா சட்டையை கிழிச்சு கொண்டு வந்தான் பாரு என்ற ஹீரோ அப்படின்ட்டு இல்லையா? அதெல்லாம் அதான் நோட்டி பழக்கம் என்ன. ஓகே, நல்லா இருக்கு. பட் வந்து என்ன சொல்கிறது, இப்படி படங்களுக்கு கூட்டிகிட்டு வர்றது அதெல்லாம் வந்து ஒரு எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே.
ம்
ஒரு பிள்ளைக்காக நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றது.
டேஸ்ட்டு பாப்பா, அம்மாவுக்கு டேஸ்ட்.
இப்போ வெளிநாட்டில் உண்மையாலுமே நேரம் கிடைக்கிறது சரியான ஒரு கஷ்டம். அது இப்போ இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வடிவாக தெரியும். இப்போ அதுக்குள்ளே நாங்கள் டைம் எடுத்து வரணும், வந்து பிள்ளைகளோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ மெயினாக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம்னா இப்போ வந்து ஸ்கூல் ஹாலிடே தானே. அப்போ நல்லா ஜாலியாக இந்த சாக்கில் நாங்களும் நல்ல ஒரு பெரிய ஒரு ஹாலிடேயை புக் பண்ணியாச்சு. ஒவ்வொரு நாளும் வெளியில் ஒரே ட்ரிப் தான். இப்போ இன்றைக்கு எங்களுக்கு சத்திய சோதனை இந்த பொம்மை படம் பார்க்குறதுக்கு. சரியா? எப்படியோ படம் முடிகிறீங்களோ பப்கார்ன் முடிச்சிருங்க. படம் தொடங்குற கல்லையே ரெண்டு பேரும் பப்கார்ன் முடிச்சிருவீங்க, சரியா? திரும்ப என்ன அடிச்சு கிளப்பிங்க, நான் போய் வாங்கிட்டு வரணும்.
ஆஹா, அது முடியாது, பெருசு.
ஆ ஆ சரி, ஓகே. இனி படம் போட்ட பிறகு பார்ப்போம் என்ன. படம் போட்டுட்டு பாருங்க, பொம்மை படம் தான்.
நம்மட ஊர்ல மாதிரி தான் இங்கேயும் விளம்பரத்தை அள்ளி போடுவான்.
சரி பார்ப்போம் இல்லையா, என்ஜாய் பண்ணி பார்க்க போகிறா.
எப்படியும் காமனத்தியாலும் விளம்பரமே போகும்.
படம் போட்டுருந்தோம்.
படம் போட்டுருந்தோம். He loves an entrance.
இதுதான் படம். ஃபுல்லாக காட்ட முடியாது, ஏன்னா காப்பிரைட் வந்துடும்.
இது போல சொந்தங்கள் இனி இல்லை, எப்போதும் அன்புக்கு அழிவில்லை, இவள் தானே நம் தேவதை.
லியா இருக்கா பாருங்க, எவ்வளோ ஜாலியாக ஆள் நல்லா ஆட்டம் பாட்டம். அவங்களோட ஆட்களை லைட்டாக காட்டணும்னு பாருங்க. பாருங்க, அங்கே ஸ்க்ரீனில் தெரியும், தெரியுதா?
இது சங்கீத திருநாளோ, புது சந்தோஷம் வரும் நாளோ, ரத்தினம் வீட்டில் பிறந்தாளோ, சிறு பூவாக மலர்ந்தாளோ, நடக்கும் நடையில் ஒரு தேர்வலம்,
இவையில் தான் இவோட ஆட்கள். பாருங்க, நாங்களும் ரசித்து பார்க்க வேண்டியதான், வேறு என்ன செய்கிறது? பாருங்க, இந்த கொடுமையை நீங்களும் பாருங்க. ஓகே, என்ன ஆனால் சனம் வந்திருக்கு. பெருசாக நான் சனம் வராதுன்னு நினச்சேன், நிறைய சனம் வந்திருக்கு. ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற.
சிரிக்கும் அழகில் ஒரு கீர்த்தனம்,
படம் முடிய போகுது. பாருங்க, படம் முடிஞ்சது.
கண்ணில் மின்னும் ஒரு காவியம், மனதில் வரைந்து வைத்த ஓவியம், நினைவில் நனைந்து.
இப்போ நாங்கள் வெளியில் போக போகிறோம். நல்லா ஹாப்பியாக ஆள் நல்லா நல்லா ஆடி பாடி போகிறா. படம் முடிஞ்சது. அந்த மாதிரி சில்லறை சிதற விட்டாச்சு. வாங்க, என்ன சில்லறை சிதறிடுச்சு தேட்டரில். ஆனால் உண்மையாக நல்லா இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. நல்லா இருக்கு. இந்த கடைசி ஒரு 20 நிமிஷம் அந்த என்ன சொல்றது, இந்த ஒரு ஏதோ ஒரு படம் வந்துச்சுல. படம் பார்த்து வெளியில வந்தாச்சு. இனி இப்படியே வீட்டை வெளிக்க வேண்டியதான். படம் பார்த்து எல்லாம் ஓகே அப்படில்ல?
ஓகேயா? சரி வாங்க. ஓகே நண்பர்களே, படம் பார்த்து முடிச்சாச்சு. லியாவும் நானும் மீராவும் அப்படியே சில்லறையை செத்துற விட்டு நாங்கள் உள்ள. சொல்ல மறந்துட்டேனே, உண்மையாலுமே படம் நல்லா தான் இருந்தது. பொம்மை படம் தான். அந்த கடைசி ஒரு 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த KGF மாதிரிக்கே ஒரு ஃபீல் அந்த அப்படித்தானே அந்த ஸ்பேஸுக்கு போகிற ஒரு இதெல்லாம் எடுத்துருக்கணும், நல்லா இருக்கு.
விறுவிறுப்பா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக அந்த மியூசிக் தெரிந்தேன், அவங்களோட மியூசிக்கல் தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தெரிந்தேன், சவுண்டுகள் அதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு, உண்மையாலே நல்லா இருந்துச்சு. ஓகே, லியா நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தா. இந்தியன் எங்களோட ஹொலிடே ட்ரிப் பிளான் வந்து இது மட்டும்தான், வேற எந்த ஷெடியூலும் இல்லை. இப்படியே வீட்டை வலிக்கிறோம். வழக்கம் போல தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லியா குட்டி, அந்த அவங்க சொல்லுவோம்ல வழமையா உண்டு, சொல்லி ஓகே சொல்லிடுவோமா?
வணக்கம், பாய். வணக்கம், பாய்.
வணக்கம், பாய். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோட சந்திப்போம். பாய் பாய்.
ஹாய் வணக்கம், நான் லியாதா. யூகேல இருக்கேன், ஆனா தமிழ் தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க, நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. லேசா ஹமர் சிரிச்சுட்டு பேசுவேன், மத்தவங்கெல்லாம் இந்த புள்ள சூப்பர்னு கேவலமா சொல்வாங்க. கொஞ்சம் கியூட்டா இருக்கேன், கொஞ்சம் சிரிப்பு கூட மனசுக்குள்ள நெருங்கிடுவேன். நீங்க தூரத்துல இருந்தாலும் கூட. Liyafromuk உங்க யூடியூப் தோழி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க நான் மிஸ் ஆகாம எல்லாமே ஃப்ரீ.